தென்காசி டிஸ்ட்ரிக்டில் ஒரு அரசு கலையரவை கல்லூரியில் பிஏ தமிழ் தேர்ட் இயர் பண்ணிகிட்ருக்கேன் இருக்கேன் என் ஃபேமிலி வந்து ரொம்ப கஷ்டமான ஃபேமிலி அப்பா வந்து கூலி தொழில் தான் வாரத்தில் மூணு நாள் தான் வேலைக்கு போவாங்க வேலைக்கு போய்ட்டு பாப்பா இருக்கா பாப்பா படிச்சுட்டு தான் இருக்கா அதனால வாரத்தில் மூணு நாள் வேலைக்கு போனால் அந்த ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா தான் சம்பளமும் கூலி தொழில் இருக்கும் அதனால் அவங்க வீட்டு செலவு பார்க்குறதுக்கே நேரம் சரியாக போயிடும் அதனால அதனால் டுவெல்த்து முடித்தோன்னே டுவெல்த்து முடித்தோடனே கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக ஆகிப்போச்சு அதெல்லாம் எனக்கு டுவெல்த்து முடித்தோன்னே வேலைக்கு போயிட்டேன் திருப்பூர் கம்பெனியில் வேலை பார்த்தேன் வேலைக்கு பார்த்தோன்னே திருப்பூர் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ அந்த ஸ்கீம் எனக்கு கிடையாது அடுத்து தான் அந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க கொண்டு வர போய் காலேஜில் அட்மிஷன் போட வந்து ஸ்கீமால தான் அட்மிஷன் போட்டேன் இப்போ காலேஜ் இருக்கேன் ஃபைனல் பண்ணிகிட்ருக்கேன் இந்த ஸ்கீமால் ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த கீ ஸ்கீமால எனக்கு வந்து காலேஜ் ஃபீஸும் கட்டும்போது அதை தவிர அப்பா மூணு நாள் தான் வேலைக்கு போவாங்க மற்ற நாள் வேலை இருக்காது வீட்டு செலவுக்கு இந்த ரூவாலாம் நான் எடுத்து கொடுத்து தங்கச்சி செலவுக்கு நான் கொடுத்துக்கிடுவேன் அதான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த ஸ்கீமில் மாதிரி பல ஏழை மனவருக்கு லைஃபே அப்படி சேஞ்ச் ஆகி நிறைய பேர் வேலை என் கூட நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருந்தவங்க இப்போ வந்து காலேஜில் வந்து படிக்காங்க அது எனக்கு ஒரு ஒரு மாதிரி நல்லதாக இருக்குது அதனால் இந்த ஸ்கீம் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய ஸ்கீம் கொண்டு வரலான்னு சொல்லி இந்த இடத்த சொல்லிக்கிறேன் இந்த மாதம் மாதம் இந்த ஆயிரம் ரூபா கொடுக்கறனால இப்போ இந்த ஆயிரம் ரூபா எனக்கு காணாத தான் இருந்தாலும் நான் காலைல எஞ்சி கடையில் போய் வேலை பார்ப்பேன் பேப்பர் போடுவேன் பேப்பர் போட்டு காலை காலேஜ் போவேன் ஈவினிங் வந்து பார்ட் டைம் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன் இன்னும் இந்த ரூபா திட்டத்தை வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கலான்னு சொல்லி இந்த இடத்துல ஐயாட்ட சொல்லிக்கலான்னு விருப்பப்படுவேன் அவ்வளோதான் சார் நன்றி சார் நன்றி சார்